எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா சொடக்கு தக்காளியோட நன்மைகளை பற்றி பார்க்குறோங்க. இந்த சொடக்கு தக்காளி வந்து அது உள்ளேருந்து இதை தொலியெல்லாம் உரிச்சாச்சு, அந்த தக்காளி மட்டுமே இருக்குது. நம்ம ஊரில் விளையக்கூடிய சொடக்கு தக்காளியோடைய அருமை வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. இந்த சொடக்கு தக்காளியில் பார்த்தீங்கன்னா பல நன்மைகள் வந்து கொட்டி கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குதுங்க. இதை சாப்பிட்றதுனால ரத்த உற்பத்தி அதிகமாகி ரத்த சோகை வந்து உங்களுக்கு நீங்கிரும். அதே மாதிரி கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க இந்த பழத்தை சாப்பிட்றதுனால கல்லீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த சொடக்கு தக்காளிங்க. இதை சாப்பிட்றதுனால கல்லீரல் உள்ள நச்சு கழிவுகள்லாம் வெளியேற்றி கல்லீரலை வந்து நல்லா செயல்பட வைக்கக்கூடியது தான் இந்த சொடக்கு தக்காளிங்க. இது பார்த்தீங்கன்னா எலும்பு நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து எலும்பு நரம்பு வந்து நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றக்கூடியது இந்த சொடக்கு தக்காளிங்க. அதே மாதிரி பக்கவாதம் வராமலும் வந்து நமக்கு தடுக்கக்கூடியது. சொடக்கு தக்காளி சாப்பிட்றதுனால மூளை பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாகி நினைவாற்றலை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி கண் பார்வை வந்து உங்களுக்கு தெளிவாக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால கண்களுக்கு தேவையான குளிர்ச்சி தன்மையை கொடுத்து கண்களை மிகவும் தெளிவாக்குங்க. கண்கள் வந்து வறண்டு போகாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த சொடக்கு தக்காளியில் இருக்குது. கண்கள் வந்து வறண்டு போயிடுச்சுன்னா கண் மங்குதல், கண்ணில் வந்து நீர் வடிதல் அந்த மாதிரி பிரச்சனை வரும். கண் சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் கண்ணை வந்து எப்போதுமே குளிர்ச்சித்தன்மை வாய்ந்ததாக வச்சுக்கிறதுக்கு இந்த சொடக்கு தக்காளி ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த சொடக்கு தக்காளியில் இருக்குது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணும். மூட்டு வலிக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியதுங்க. மூட்டு வலி இருக்கிறவங்க இந்த சொடக்கு தக்காளி இருக்கும் இல்லையா, அந்த செடியில் உள்ள இலையை வந்து எடுத்து நீங்கள் நல்லா நை நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி மூட்டு வலி எங்கே இருக்கோ அவனுக்குள்ளே நீங்கள் வந்து நல்லா பத்து மாதிரி போட்டு அவனுக்குள்ளே கொஞ்சம் மசாஜ் பண்ணிட்டு அந்த இதை அந்த இலையை அரைச்சி அந்த விழுதுகளை வந்து அந்த மூட்டு வலி உள்ள இடத்துல போட்டு நைட்டு தூங்கிடுங்க. அப்புறம் காலைல எழுந்துச்சி லைட்டாக சுடுதண்ணி வச்சு கழுவிட்டீங்க அப்படின்னா மூட்டு வலி வந்து உங்களுக்கு பூரணமாக சுகமாக்கி கொடுக்கக்கூடியதுங்க அந்த சொடக்கு தக்காளியோட இலை. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.